கொஞ்சம் அப்படியே அந்த கைலாஷ் டிஎம் அவங்க தான் சப்போர்ட் பண்றாங்க. உங்களை அடிக்கடி போன்ல தொந்தரவு பண்ற சுப்பிரமணியம். வணக்கம். காலத்தின் அருமை கருதி நேரடியா சப்ஜெக்டுக்கு வந்துடலாம். ஏன்னா ஆட்சியருங்க நிறைய நிகழ்ச்சி இருக்கு, நேரா அங்க போய் மிஷினை ஆரம்பிச்சு வச்சிடலாமா, அந்த வேலைக்கு போயிடலாமான்னு கேட்டாங்க. ஆனா ஒரு சில வார்த்தைகள் இது எதுக்காக இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறதுக்காக சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அதாவது இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, அதாவது நம்ம வந்து மக்கள் பங்கேற்போடு நீர் மேலாண்மை அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் செஞ்சுட்டு இருக்கோம். இதோட கான்செப்ட் எப்படின்னா, இப்ப கடந்த ஆண்டு இங்க ஒரு பெருவெள்ளம் வந்தது. அதாவது தமிழகத்தின் ஒட்டுமொத்தமா பெய்ய வேண்டிய மழை இந்த பகுதியில ஒரே நாளில் 98 சென்டிமீட்டர் ஒரே நாளில் அந்த மழை பெய்தது. ஸோ ஒரு 1000க்கு மேற்பட்ட நீர்நிலைகள் இந்த ரெண்டு மாவட்டத்தில் இருக்கு. 500க்கு மேற்பட்ட நீர்நிலைகளின் கரைகள் உடைந்தது. கரை இந்த 100 மீட்டருக்கு மேல எல்லாம் உடைஞ்சது. கரைகளே இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய, அதாவது 100 ஆண்டுகளில் இல்லாத ஒரு பாதிப்பு இந்த மாவட்டத்துக்கு வந்தது. அந்த நேரத்தில் நம்முடைய பாராளுமன்ற இந்த இடத்தில் நம்ம நன்றி பதிவு செய்யலாம். ஸோ நம்ம மக்களின் சார்பாக அதற்கான இயந்திரமும் கொடுக்கணும். நீர்நிலைகளில் பார்வலர் அப்படின்னு சொல்லலாம் அம்மா. ஏன்னா அவங்களோட நிறைய நிகழ்ச்சிகள் நம்முடைய பூவுலகின் நண்பர்கள் சுந்தரராஜன் சொல்லிட்டே இருப்பார். அவர் தான் அவங்க வந்து பேசியிருந்தாரு. ஸோ இந்த மக்கள் பங்கேற்போடு நீர் மேலாண்மை அப்படிங்கிற அடிப்படையில எல்லா நிறுவனம் வச்சு 1,25,000 மரங்களை நடவு செய்திருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு நல்ல கரவொலியும் நன்றியும் பாராட்டும் இந்த இடத்துல சொல்கிறோம். அடுத்ததாக திருநெல்வேலியுடைய சப்போர்ட்ல தான் இப்ப அங்க ஒரு மிஷின் ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி தூத்துக்குடியிலையும் அல்லது பச்சை கால்வாய் முதல், அதாவது கடல்ல கலந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு சாமானிய மனிதனோட தொண்டு அப்படின்னா இங்க இருக்கிற ஒரு கடையில போய் வாட்டர் பாட்டில் வாங்க போனோம். அவர் எங்க இருக்கிறார்? ஒரு பெரியவர் இருந்தார். அவருடைய மகன் சமீபத்துல இந்த தண்ணீரில் இறந்திருக்கிறார். ஒரு
Komatsu company வந்து ஜப்பனீஸ் கம்பெனி. அவர் சொன்ன மாதிரி காஞ்சிபுரத்தில் ஃபேக்ட்ரி இருக்கும்.
சிஎஸ்ஆர், அதாவது சமூக பொறுப்புடைமை அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நிறையா வந்து பல மாவட்டங்களுக்கு நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இப்போ எங்கள் காஞ்சிபுரம் தொகுதியில் இருக்கிற பார்த்தீங்கன்னா, இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் அந்தந்த டிஸ்ட்ரிக்டோட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறாங்க சிஎஸ்ஆர். ஆனால் கொமர்ஸில் ஒரு சிறப்பு என்னென்னா வந்து இந்த பணம் வந்து வெறும் காஞ்சிபுரத்தில் மட்டும் செலவு பண்ணக்கூடாது, மற்ற இடத்துலையும் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு பல அஜெண்டாஸ், அதாவது எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட், இந்த மாதிரி என்வாயர்மெண்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்கிறோம். இப்போ கடந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 எக்ஸ்கவேட்டர், ஒரு அதாவது இந்த மிஷின் நீங்கள் பார்க்க போகிறீங்களா, கிளீனிங் மிஷின், அந்த மிஷின் வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்காகனா மெயினாக நீர்நிலைகளை வந்து பாதுகாக்கணும். அது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெசிஃபிக்காக ஏன் கொடுத்தாங்கன்னா, டிசம்பர் மாதம் வந்த அந்த பெருவெள்ளம், அதனால் பல நீர்நிலைகள் வந்து பாதிக்கப்பட்டிருந்த கண்டிஷன். ஸோ அதனால் வந்து இதை வந்து நம்ம சமூக பொறுப்புடைமையாக எடுத்து இதை பண்ணணுன்ற ஒரு இதில் வந்து எங்கள் மேனேஜ்மெண்ட் வந்து இந்த ஒரு இனிஷியேட்டிவ்
நான் கருதுகிறேன். முக்கியமான இடம், முக்கியமான நாள், ரெண்டு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா முக்கியமான இடம் ஏன் அப்படின்னாக்கா, இந்த இடத்துல தான் வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆறு இங்கிருந்து தான் தொடங்குது. இப்போ அந்த பக்கம் வந்து கரைக்கு அந்த பக்கம் திருநெல்வேலி மாவட்டம், இது இந்த பக்கம் தூத்துக்குடி மாவட்டம், இங்கிருந்து தொடங்குது. அதனால வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம இங்கிருந்து துவங்கி வச்சாக்க நம்ம கடைசியில புன்னக்காயல் வரைக்கும், அந்த கடல் வரைக்கும் நம்ம வந்து அந்த தாமிரபரணி ஆறு இங்கிருந்து போய் சேரக்கூடிய அந்த 44 கிலோமீட்டர் நீளத்துக்குமே வந்து நம்ம அதை சரி பண்றதுக்கான ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இன்று முக்கியமான நாளில் நம்ம துவங்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து பல்வேறு தரப்பினருடைய ஆதரவோட நம்ம இதை நம்ம செய்யறோம். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது கடந்த முறை நான் வந்து சென்னையில வந்து மாவட்ட ஆட்சியர்கள் கூட்டத்துல வந்து தலைமை செயலாளர் அவங்க குறிப்பா இதை பத்தியும் கேட்டாங்க. அப்போ நான் வந்து அவங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நாங்கள் தொடங்குற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க வந்து நம்ம டிசம்பர் மாதம் வெள்ளத்தப்போ அனைவரும் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட முக்கியமான செயலாளர்கள் அத்தனை பேருமே இங்கே தான் இருந்தாங்க. ஒரு 10 நாட்கள் இங்கிருந்து ஒரு குறுகிய காலத்துல நம்ம ஒரு மீட்பு பணிகள், நிவாரண பணிகள்லாம் முடித்து இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு மிக முக்கிய காரணம் அனைத்து சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து அலுவலர்கள், அப்புறம் மாண்பு அமைச்சர்கள், அது மாதிரி நம்ம மாண்பு எம்பி மேடம் வந்து இரவு பகலா வந்து எல்லா பகுதிக்கும் ஒரு மேயர் எல்லாருமே வந்து நம்ம அமைச்சர்கள் எல்லாருமே வந்து இரவு பகலா வந்து எல்லா பகுதிக்கும் சென்று அந்த நிவாரண இதெல்லாம் செஞ்சதுனால இயல்பு நிலைக்கு நம்ம குறுகிய காலத்துல திரும்ப வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த முறை வந்து நம்ம வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் துவங்கும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் நம்ம எடுத்து முடிச்சோம்னாக்கா நம்ம வந்து இதே போல ஒரு அதிகமான மழை வந்தாலும் நம்மளால வந்து ஓரளவுக்கு சமாளிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து இங்க நீர்நிலைகளை சரி பண்ணி நீர்நிலை, குளம், குட்டை, கண்மாய் அனைத்தையுமே வந்து நம்ம சரி பண்ணும்போது அந்த நீரை வந்து நம்ம சேமிக்கவும் முடியும். அது முறையாக வந்து செய்ய போகிறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி தர முடியும். அந்த வகையில வந்து இந்த நிகழ்ச்சி மூலமா நம்ம இந்த முக்கியமான பணியை இங்க தொடங்கி வைக்கிறோம். ஏன்னா இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, இதே தாமிரபரணி ஆறுல அந்த ஷட்டர்ஸ்லாம் இருக்கக்கூடிய பகுதியிலே வந்து மணல் திட்டுகள் மாதிரிலாம் இருக்கும். மணல் கொஞ்சம் மேடுகளா இருக்கும், சில இடத்துல பள்ளமா இருக்கும், ஒரு சமநிலை இருக்காது. நிறைய வந்து புதர்கள் இருக்கு, சீம கருவேல் மரமும் இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து எவ்வளோ தண்ணி உள்ள வந்தாலுமே வந்து அது சீராக போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஸோ அதனால வந்து இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, முக்கியமான பணி. இதை துவங்கி வைக்கிறதுக்காக வருகை தந்த அனைவருக்கும் அந்த EXNORA அமைப்பு வந்து நம்மளோட இணைந்து செய்கிறாங்க. குறிப்பாக வந்து இந்த கொமாட்சுவோடைய நிறுவனத்துடைய திரு கைலாஷ் அவர்களும் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்க அவரை சார்ந்த அனைவருக்கும், EXNORA அமைப்புக்கும், மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக அலுவலர் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
குறிப்பிட்டது நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு தூத்துக்குடி போன வருஷம் மழையில பாதிக்கப்பட்டது அப்படின்னு. இப்போ முக்கால்வாசி நானும் கலெக்டரும் பேசும்பொழுது தொடர்ந்து பேசுவது நீர்நிலைகள்ல வந்து தண்ணி தேங்கறதுக்கான வழித்தடங்கள், தண்ணி வருவதற்கான வழித்தடங்களை சரி செய்ய வேண்டும். நான் மறுபடியும் போன வருஷம் நடந்தது போல ஒரு வெள்ள பாதிப்பு, ஏன்னா கால நிலை மாற்றம் வந்து நமக்கே கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. வெயில் வந்து அதிகமாக இருக்கு, மழை ரொம்ப அதிகமா இருக்கு. திடீர்னு எந்த காலத்துல மழை வரும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த காலத்துல மழை வரதில்லை, வேற நேரத்துல வருது. அதனால இப்படி வந்து எல்லாமே மாறி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்ம மழை வந்து எந்த அளவுக்கு வரும்னு சரியா சொல்லவே முடியல. போன வருஷம் இவ்வளவு மழை வரும்னு நம்ம நினைச்சு கூட பார்த்ததில்லை. அதனாலதான் போய் அதிகாரிகள் வந்து இப்ப வீட்டுல போய் மழை வெள்ளம் வரப்போது வாங்க, வெளியில பாதுகாப்பான இடங்களுக்கு வாங்கன்னா மக்கள் நம்பவே இல்லை. இங்கெல்லாம் வெள்ளம் வந்ததே இல்லைன்னு சொன்னாங்க. அதனால இந்த மாதிரி மாற்றங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்துல இந்த தண்ணி போகக்கூடிய வழித்தடங்கள் எல்லாம் நாம் சரி செய்து வைத்தால் நிச்சயமா மழை காலத்துல வந்து வெள்ளம் பாதிப்பு அந்த அளவுக்கு அதிகமாக இல்லாமல் அது நமக்கு வந்து ஒரு பயன்படக்கூடிய ஒன்றாக அந்த தண்ணீரை சேமித்து வைத்து நம்ம வந்து விவசாயத்திற்கோ பயன்படுத்துவதற்கோ எதிர்காலத்துல அதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் வந்து ஒரு ஜியோ கொடுத்திருக்காங்க, அரசு ஆணை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது எல்லா குளங்கள்ல, நம்ம மாவட்டம் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை குளம், ஏரி குளங்களிலும் விவசாயிகள் அவங்களுடைய விவசாய நிலங்களில் கொட்டுவதற்கு மண் எடுத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுவும் வந்து இப்ப ஏரி குளங்கள்ல இருக்க மண்ணை வந்து எடுக்கிறதுக்கு, அங்க தண்ணி அதிகமா சேமிக்கிறதுக்கு அதுவும் பயன்படும். அது மட்டும் இல்லாம இப்ப Komatsu போன்ற நிறுவனங்கள், ஏன்னா நம்மளுடைய கடம்பா குளம் மாதிரி குளங்கள்லாம் மிகப்பெரிய குளம். அப்புறம் இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து மரம் செடி, அந்த காட்டு முள்ளு செடி இதெல்லாம் வளர்ந்துருக்கு. சில இடங்கள்ல வந்து மண்ணு மேடு மாதிரி தட்டி இருக்கு. ஸோ இதெல்லாம் சரி பண்ணோம்னா நமக்கு வந்து சாதாரணமா நம்ம எப்பயும் பயன்படுத்துற மெஷின்ஸை தாண்டி அவங்க நமக்கு ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ நமக்கு தரப்போற அந்த Komatsu machine வந்து மிகப்பெரிய அளவுல நமக்கு வந்து அது பயன்படும். ஏன்னா சீக்கிரமா நம்ம வந்து எல்லா தடைகளையும் அகற்றி தண்ணி போறதுக்கு வழித்தடத்தை ஏற்படுத்த முடியும். அவங்களுக்கு இன்னொரு ரிக்வெஸ்ட், நிறைய CSR பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க தூத்துக்குடியை வந்து வந்து இன்னும் உங்களோட கன்சிடரேஷன் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கு. மழையால பள்ளிக்கூடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, நிலங்கள், விவசாயிகள் மட்டும் இல்ல, நிறைய சின்ன சின்ன தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு, MSMEs பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்களும் வந்து எங்களுக்கு அதை திருப்பி ரிவைவ் பண்றதுக்கு, தூத்துக்குடியை மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்க நிச்சயமா உறுதுணையாக இருக்க முடியும், செய்ய வேண்டும் என்ற ஒரு ரிக்வெஸ்டை நான் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வைக்கிறேன். இங்க இப்ப எக்ஸனோரால இருந்து பேசும்பொழுது சொன்னாங்க, நம்ம இருக்க இடத்த நம்ம தான் சுத்தமா வச்சுக்கணும். ஆத்துல வந்து குப்பை போடுறதுக்குன்னே ஆறு இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிறோம், அது இல்லை. நம்ம இங்க குப்பை போடுறோம், 10 அடி தள்ளி அந்த தண்ணியை தான் யாராவது குடிக்கிறாங்க இல்லையா? அதை யோசிச்சுக்கோங்க. யாருக்கும் நம்ம அழுக்கு தண்ணி கொடுக்க, வீட்டுல இருக்கவங்க யாருமே தெரியாதவங்க வந்து கேட்டா கூட கொடுக்க மாட்டோம். ஆனா ஆத்த மாத்திரம் அழுக்கு பண்ணும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர்ல வேற யாராவது அந்த தண்ணி குடிக்க போறாங்க. குப்பையை கொண்டு போய் அங்க கொட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பழைய துணியை அதுல விடணும்னு அவசியமே கிடையாது. பழைய துணியை சேர்த்து வைங்க, அதை பயன்படுத்துறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. நாங்க வேணா திருப்பி எங்க எந்த இடத்துக்கு அனுப்பணுங்கிறதையும் நிச்சயமா எல்லா இடத்துலயும் வந்து அந்த நம்பர்ஸ் எந்த இடத்துக்கு அனுப்பணும், அந்த துணியை எப்படி பயன்படுத்துவாங்கிறதையும் வீடியோல போடுறோம் மாவட்ட நிர்வாகத்தின் வழியாக. அதே போல குளங்கள் இருக்கு, அங்கேயும் கொண்டு போய் குப்பை, பிளாஸ்டிக், முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பைகள் யூஸ் பண்றதை குறைச்சிக்கலாம்.
அதை பயன்படுத்திட்டு தூக்கி தண்ணி இருக்கிற இடத்துல, குளத்துல, குட்டையில, விவசாய நிலங்கள்ல போடாம இருக்கலாம். ஏன்னா நம்மளே பார்க்கும்பொழுது வெள்ளம் முடிஞ்சு பார்த்தா எல்லா மரத்துலயும் செடியிலையும் வந்து நீங்க என்ன பாத்தீங்க, இலையெல்லாம் தண்ணியில போயிடுச்சு. பிளாஸ்டிக் குப்பைகள் தான் இலைக்கு பதிலாக அங்க இருந்தது இல்லையா? அந்த நிலைமை நம்ம தயவுசெய்து பண்ணக்கூடாது. நம்ம அடுத்த தலைமுறைக்கு எல்லாத்தையும் விட முக்கியமா இந்த மண்ணை ஆரோக்கியமான ஒன்றாக நாம் விட்டு செல்ல வேண்டும். நம்ம வீடு கட்டி கொடுக்கறது, படிப்பு எல்லாத்தையும் தாண்டி இந்த உலகம் இருக்கணும்ல அவங்களுக்கு. அது இல்லைன்னா அப்புறம் எங்க போய் வாழ்வாங்க? அதனால உலகத்தை பாதுகாத்து அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அதுதான் நம்முடைய முக்கிய கடமை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உங்க எல்லாருக்கும் நன்றி. நிச்சயம்.
Mr. Delhi Babu, Collector sir, Mayor sir, DFO, DRO.
நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் துவக்கி வைப்பார்கள்.
கொஞ்சம் பேக் போங்க சார், கொஞ்சம் பேக் போங்க சார். Thank you sir.
போட்டு விட்டுறா போயிட்டு வரேன். ஆமா போகலாம், ட்ரை பண்ணுவோம். அதான் சொல்லிட்டோம்ல நமக்கு.